وبركاته. الحمد لله، الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الهدى. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال نبينا صلى الله عليه وسلم: خير القرون قرني، أو كما قال عليه الصلاة والسلام. இக்காலத்தில் உள்ள பெண்மணிகளுடைய நிலைகளை சிந்தித்து பார்த்தால் நமக்கு மிகவும் கவலைக்கிடமாக தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு ஆண் ஜும்மாவோட தொழுகைக்கு வந்து ஏதோ கொஞ்சம் களிமா தெரிஞ்சுட்டு போறான். ஆனால் அந்த பெண்மணிகள் தன்னுடைய வீட்டிலிருந்து டிவியிலும் சீரியலும் தன்னுடைய காலங்களையும் நேரங்களையும் வீணடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இல்லா மாஷா அல்லாஹ் சிலர்களை தவிர. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை எடுத்து பார்த்தால் இப்போ இருக்கிற மாதிரி அப்பெல்லாம் மாடுகள் இல்லை, ஒரு அடுப்பு எரிக்க கூட அழகாக இருப்பாங்க. அந்த நிலையில கூட எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய நாவில் குர்ஆனை ஓதிக்கொண்டு கொண்டிருப்பதாக இருப்பார்கள். நல்ல அமல்களில் போட்டு போட்டுக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டதாக இருந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில். உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வரும் பொழுது முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வரும் பொழுது எல்லா சஹாபாக்களும் நாயகத்திற்கு ஹிபத்தை கொடுத்தார்கள், அன்பளிப்பை வழங்கினார்கள். ஆனால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகவும் ஒரு மிகப்பெரும் ஏழ்மையில் இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சந்திப்பதற்கு இவர்களிடத்தில் எந்த ஒரு அன்பளிப்பும் இல்லை, எந்த ஒரு அன்பளிப்பும் இல்லை. எவ்வாறு கொடுக்கலாம் என்பதாக யோசிக்கும் பொழுது தன்னுடைய மகனை பார்க்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சென்று, என்னுடைய மகனை உங்களுக்கு நான் அன்பளிப்பாக தருகிறேன், இவர்களை நீங்கள் வேலைகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து விடுகிறார்கள். இதன் விளைவுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்த விளைவு பிற்காலத்தில் உலகம் போற்றும் ஹதீஸ் வல்லுநர்களாக இவர்கள் திகழ்ந்தார்கள். அது மட்டுமில்ல, இவர்கள் குர்ஆன் ஷரீஃபில் அதிக மனனம் செய்துள்ளவர்களாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன் மகனையே அர்ப்பணம் செய்யக்கூடியவர்களாக உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அது மட்டும் இல்ல, உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் முதல் கணவர் வஃபாத்திற்கு பிறகு இரண்டாம் கணவராக அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை திருமணம் செய்கிறார்கள். அவர் இருவருக்கும் மத்தியில் அபூ உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு மகன் பிறந்தான். அந்த மகன் சிறு வயதிலே நோய்த்ததின் காரணமாக வஃபாத்தாகி விடுகிறார். அன்று நாளில் அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நோன்பு இருந்தார்கள். அன்று இரவில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கேட்டார்கள், தம்முடைய பையன் எப்படி இருக்கிறான், நோயாக இருந்தானே சரியாயிட்ட அப்படின்னு. இப்ப கேட்கும் போது அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நம்மளுடைய பையன் வந்து ரொம்ப சலாமத்தா இருக்கான், எந்த ஒரு நோயும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனா உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் பிள்ளை மரணித்து விட்டது, அதை ஒரு கட்டிலில் கஃன் செய்து விட்டு அவர்கள் சலாமத்தாக இருக்கிறது என்று தன்னுடைய கணவனுடைய மனசை சந்தோஷப்படுத்துகிறார்கள். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன் கணவனுடைய மனசை சந்தோஷப்படுத்த வேண்டும், அவர்கள் சொல்லிற்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் காரணத்தால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் கணவனுடைய மனதை புண்படுத்த விடக்கூடாது என்பதாக சொன்னார்கள். பிறகு அந்த இரவில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒன்று கூடுகிறார்கள். காலையில் சொல்கிறார்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் ஒரு பொருளை கொடுத்து விட்டு, ஒரு மனிதன் ஒரு பொருளை இலவலாக கொடுத்து விட்டு அதை திருப்ப வாங்கலாமா என்று சொல்லும்போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கண்டிப்பாக திருப்ப வாங்கலாம், ஏன்னு சொன்னா அவனுடைய பொருள் தானே, கொடுத்ததை திருப்ப வாங்க தப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அந்த மாதிரிதான் அல்லாஹ் தஆலா நம்ம இருவருக்கும் மத்தியில் ஒரு குழந்தையை கொடுத்தான், பிறகு அவனே அந்த குழந்தையை வாங்கி விட்டான் என்பதாக சொன்னார்கள். இந்த விஷயத்தை நீ காலையில சொல்லிக்கலாம் என்று சொல்லி லைட்டா வருந்தாங்க. பின்பு அந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு போகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்றாங்க, நீங்கள் இருவருக்கும் மத்தியில் ஒரு குழந்தை பிறக்கும், அது மிகவும் பரக்கத்தானதாக இருக்கும் என்பதாக. பின்பு அவர்களுக்கு மத்தியில் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறக்கிறார்கள். அவர்கள் மூலமாக 9 குழந்தைகள் பிறந்தன. அந்த 9 குழந்தைகளும் குர்ஆன் ஷரீஃபில் ஹிஃப்து ஹாஃபிஸ்களாகவும் ஹதீஸ் வல்லுநர்களின் ஹதீஸ் மேதைகளாகவும் இருந்தார்கள்.
இரண்டாவது சொல்லும்போது இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய எதிரியாக இருந்தார்கள். அவர்களை இஸ்லாத்திற்குள் சேர்த்து வந்தவர்கள் அவர்களுடைய மனைவி உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒரு முறை ஃபத்ஹ் மக்காவிற்கு பிறகு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், குர்ஆனிலே சொன்னான், இந்த ஒரு 6 பேரை சொல்லி இவர்களை பார்த்தால் கொன்று விடுங்கள் என்பதாக. அந்த 6 பேர்கள் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பெயர் இருந்தது. இதை கேட்டு பயந்து இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன் ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். அப்போது உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்திற்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், என்னுடைய கணவன் இப்போது இஸ்லாத்தை ஏற்றால் நீங்கள் மன்னிப்பீர்களா என்பதாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாராளமாக மன்னிப்பு என்பதாக சொன்னார்கள். பின்பு உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னுடைய அடிமையை கூட்டிட்டு இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தேட போறாங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த அடிமை வந்து உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்து தவறாக நடக்கிறான். நடக்க முயன்ற போது உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள தவறாக நினைக்கும் பொழுது அந்த அடிமை இடத்துல சூசகமாக நழுவுறாங்க. நம்ம இந்த மாதிரி செய்யலாம், அதுக்கு இக்ரிமா ரலியல்லாஹு அங்க இருக்காரு, அவரை நம்ம வந்து கொலை செய்து விட்டு நம்ம வந்து ஒன்னா திருமணம் செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. பின்பு ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த அடிமையை வந்து அந்த ஊர்ல சொல்லி இப்படி தவறாக நினைக்கிறான்னு சொல்லி அந்த அடிமையை ஒரு ஊர்ல ஒப்படைச்சு அவனை வந்து தண்டனை வாங்கி கொடுத்துறாங்க. பின்பு இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் சென்று, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை எதுவும் செய்ய மாட்டார்கள், நீங்கள் இஸ்லாத்திற்கு வாருங்கள் என்பதாக அழைக்கிறார்கள். பின்பு இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் இஸ்லாத்தை அழைத்தார்கள். இரண்டு பேரும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வரும் அந்த நேரத்தில் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனைவியிடம் ஒன்று கூட ஆசைப்படுகிறார்கள். அப்பொழுது சொன்னார்கள், உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, என்னிடத்தில் ஈமான் இருக்கிறது, ஆனால் நீ காபிராக இருக்கிறாய், உன்னிடத்தில் ஈமான் இல்லை, நம் இருவரும் ஒன்று கூட முடியாது. நீ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதற்கு பிறகு நான் உனக்கு இணங்குகிறேன் என்பதாக சொன்னார்கள். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றார்கள் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அது மட்டும் இல்ல, அதிகமான சஹாபிகள் வீரத்திற்கு பேர் போனவர்களாக இருந்தார்கள். சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகவும் சிறியதாக தான் இருப்பார்கள். இவர்கள் பல போர்களில் கலந்து கொண்டவர்கள். உஹது போர்களில் இவர்கள் கலந்து கொண்டு அடிபட்டவர்களுக்கு காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்பவர்களாகவும் ஷஹீதானவர்களை தூக்கிட்டு போவர்களாகவும் இருந்தார்கள். ஹந்தக் போர்ல வந்து எல்லா சஹாபா பெண்மணிகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு கோட்டை இருக்கும், அந்த கோட்டையின் அருகில் ஹஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காவலாக நிறுத்திவிட்டு எல்லா சஹாபா பெண்மணிகளையும் கோட்டையில் அடைத்து விடுவார்கள். அந்த இடத்தில் யூதர்கள் எல்லாம் அந்த கோட்டையை உடைத்து எல்லாத்தையும் கைது பண்றோம்னு சொல்லி வருவாங்க. அப்போது சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, ஹஸான் பின் சாபித்து, அங்க யூதர்கள் நிற்கிறாங்க, நம்ம இடத்தில் கொலை செய்வதற்காக இருக்கிறார்கள், நீங்க போங்க அப்படின்னு சொல்லி. ஆனா ஹஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களாக முடியாது, அவர்கள் எந்த ஒரு துணிவும் இல்லை. பின்பு சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நானே சென்று நானே போகிறேன் என்று சொல்லி அந்த கதவினுடைய கம்பியை எடுத்துக்கொண்டு அந்த யூதனுடைய கழுத்தை சீவி அந்த கழுத்தை எடுத்து அந்த யூதர்களுடைய கூட்டத்துல போட்டுருவாங்க. இந்த யூதர்கள் நினைத்து விடுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோடை பெண்மணிகளை மட்டும்தான் விட்டு விட்டிருக்கிறார்கள் என்று நினைத்தோம். பார்த்தா நாங்கள் நிறைய சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அதன் காரணமாக நம்மிடத்தில் ஒரு கொலை இருந்தது என்று சொல்லி பயந்து போயிடுவான். அப்போது சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு 58 வயது. ஆனா இன்றைய காலத்தில் தன்னுடைய வீட்டு வேலையை கூட செய்ய முடியல, நம்ம ஒரு வேலையாட்களை கேட்போம். ஆனால் அந்த நேரத்திலும் உயிர் போற நேரத்திலும் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் தனிமையாக இருக்கும் போதும் தன் யூதனுடைய அந்த கூட்டத்தில் தன் எல்லா பெண்மணிகளும் கொலை செய்யப்படுவார்கள், அதை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து அந்த யூதனுடைய கழுத்தை துண்டித்தார்கள். ஆகவே சஹாபா பெண்மணிகள் அவர்களுடைய தக்வாவை இன்னும் அவர்களை போன்று நம் குடும்பத்தினரும் ஆக்கி அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.